That's very strange. Is there anything further to tell me?
எனக்கு தெரிஞ்ச விஷயம் இவ்வளவுதான் டாக்டர். மனோ தத்துவ முறைப்படி இது என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு ஏதாவது பரிகாரம் தேட முடியுமான்னு தான் உங்ககிட்ட வந்திருக்கிறோம்.
That's good. Saradha கிட்ட நான் தனியா கொஞ்சம் பேசலாமா?
ஓ, தாராளமா பேசுங்க, நான் வெளியில இருக்கேன்.
ப்ளீஸ். சாரதா, நீ படிச்சவ, வக்கீல் கிட்டையும் டாக்டர் கிட்டையும் எதையும் மறைக்க கூடாது.
எஸ் டாக்டர், நான் உங்ககிட்ட எதையுமே மறைக்க மாட்டேன்.
குட். உங்க ஹஸ்பண்டுக்கும் உனக்கும் ஏதாவது தகராறு நடந்தது உண்டா?
நிச்சயமா இல்லை டாக்டர். அவர் என் மேல காட்டுற அன்புக்கு அளவே கிடையாது.
ஒரே பெட்ல தான் ரெண்டு பேரும் படுக்கிறீங்களா அல்லது தனித்தனியா படுக்கிறீங்களா?
ஒரே பெட்ல தான் தூங்குறோம். அதுவும் என் கை அவர் உடம்புல படலைன்னா அவருக்கு தூக்கமே வராது.
அப்படி இருக்கும்போது ஒரு நாள் கூட காம உணர்ச்சிக்கு இளங்கோ அடிமையானதில்லை? கூச்சப்படாதேம்மா, சும்மா சொல்லு.
ஒரே ஒரு நாள் அடிமையானது போல தெரிஞ்சுது. ஆனா கொஞ்ச நேரத்துல பட்டுன்னு எழுந்திருச்சு போயிட்டாரு டாக்டர். அப்பா உங்ககிட்ட சொன்னாங்களே, அந்த தப்பு அன்னைக்கு தான் நடந்தது டாக்டர்.
ஐ சி. அப்பா சொன்னது அப்படியே உண்மைதானே?
ஆமா டாக்டர், அது நானே என் கண்ணால பார்த்தேன் டாக்டர்.
ஐ சி. தனியா இருக்கும்போது செக்ஸ் விஷயமா அவர் உங்களோட பேசுனது உண்டா? நீ பேசுனது உண்டா?
நான் பேச ஆரம்பிச்சா அவர் உடனே பேச்ச மாத்திடுறாரு டாக்டர்.
ஐ சி. அவர் ஆக்டிவிட்டீஸ்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
சில சமயங்கள்ல தனியா உட்காந்துட்டு அழுதுட்டு இருப்பாரு டாக்டர்.
உங்க ரெண்டு பேருக்கும் செக்ஸ் கனெக்ஷன் இல்ல, அதை ஃபீல் பண்றாரா?
அப்படி இருந்தா என்னை கண்டதும் கொஞ்சமாவது அதனுடைய சாயல் அவர் முகத்துல தெரியணுமே டாக்டர்.
கரெக்ட்.
அது இல்லவே இல்லை டாக்டர். என்னை பார்த்ததும் அவர் ரொம்ப சந்தோஷமாயிடுறார். தான் தப்பு செய்யறோமேங்கிற கவலையோ எண்ணமோ அவருக்கு கொஞ்சம் கூட இருந்ததில்லை.
I see.
Sir, doctor உங்களை கூப்பிடுறாரு.
இதுதானே இளங்கோ அட்ரஸ்?
Yes doctor.
Ilango வரவழைச்சு எக்ஸாம் பண்றேன். ஒரு வாரம் கழிச்சு வந்து பாருங்க.
ரொம்ப நன்றி டாக்டர், நாங்க வரோம்.
நல்லது, வாங்க.
டாக்டர் சார், இவர்தான் மிஸ்டர் இளங்கோ.
ஓ, வாங்க வாங்க, ப்ளீஸ் சிட் டவுன். கவிஞர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் உங்களை பார்க்க நினைச்சேன்.
ரொம்ப மகிழ்ச்சி சார்.
மிஸ்டர் இளங்கோ, நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன். அதுக்கு யோஜனை பண்ணாம டக்குன்னு பதில் சொல்லணும், முடியுமா?
கேளுங்க சார்.
நீங்க வாழ்க்கையில அதிகமா விரும்பினது எது, வெறுத்தது எது?
வெறுத்தது எங்க அம்மாவுடைய மரணத்தை, விரும்பினது எங்க அம்மாவை.
சோ உங்க அம்மா இறந்துட்டாங்க இல்ல?
அவங்க இறந்துட்டது என்னவோ உண்மைதான். ஆனா என்னுடைய உணர்வுல அவங்க என்னை விட்டு பிரிஞ்சிட்டதாகவே என்னால நம்ப முடியல.
I see. Mister Ilango, நான் உங்களுடைய வெளி மனசோட பேசுற மாதிரி உங்களுடைய உள் மனசோட பேச விரும்புறேன். உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னா உங்களை ஹிப்னடைஸ் பண்ணி பார்க்கலாம்.
ஓ, எனக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இல்லை sir.
Thank you very much.
Ilango, you relax all the muscles in your body. The muscles of your hand, muscles of your legs, muscles of the whole body must be relaxed. And relax your mind too. There should be no other thought in your mind except what I'll be talking to you. Completely relax. Except your heartbeat and the breathing. There should be no other movement in your body. Keep on looking at this spot. In a few minutes' time from now, precisely in 5 minutes' time from now, your subconscious mind will be completely under my conscious mind. You can feel that your body is losing weight. It is losing. And gradually your eyes will close. It is closing. And your mind will be able to respond to all my questions. In 1 minute's time from now, you will be able to recall your past life, life of your youth, life of your childhood.
இப்போ உங்களுடைய உள் மனசு என் மனசுக்கு அடிமையாயிடுச்சு.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வேணும். உங்களுடைய அம்மா இறந்துட்டாங்க இல்லையா?
இல்ல, எங்க அம்மா சாகல, அவங்க உயிரோட இருக்காங்க. அதுதான் சாரதா. சாரதா தான் எங்க அம்மா. ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை.
காவேரி மாந்தோப்பு கனியோ, கண்கள் கல்யாண மண்டபத்து மணியோ, நல்ல பாவேந்தர் பாராட்டும் மொழியோ, பண்பாடும் தென்பாங்கு கிளியோ. காவேரி மாந்தோப்பு கனியோ, கண்கள் கல்யாண மண்டபத்து மணியோ, நல்ல பாவேந்தர் பாராட்டும் மொழியோ, பண்பாடும் தென்பாங்கு கிளியோ. பாடல்கள் கேளாத தமிழை, பாடல்கள் கேளாத தமிழை, பழகும் தினமும் எந்தன் மழலை, அவன் நடையை சிந்தும் நகையை, அவன் உடலை கொஞ்சம் அழகை, கண்ணில் கண்டாலே உண்டாகும் கவிதை, அது உண்டான பின்னேது கவலை. காவேரி மாந்தோப்பு கனியோ, கண்கள் கல்யாண மண்டபத்து மணியோ, நல்ல பாவேந்தர் பாராட்டும் மொழியோ, பண்பாடும் தென்பாங்கு கிளியோ. தாய் தந்தை மௌனத்தின் இரவு, தாய் தந்தை மௌனத்தின் இரவு, இரவின் விளைவு ஒரு வரவு, ஒரு கனவு இன்று நினைவு, புது நிலவு தந்த அழகு, இது ஓர் நாளும் மாறாத உறவு, இந்த தாயார்க்கு தெய்வத்தின் பரிசு. காவேரி மாந்தோப்பு கனியோ, கண்கள் கல்யாண மண்டபத்து மணியோ, நல்ல பாவேந்தர் பாராட்டும் மொழியோ, பண்பாடும் தென்பாங்கு கிளியோ, பண்பாடும் தென்பாங்கு கிளியோ.
ஏன் நிறுத்திட்டேன் சொல்லு.
இப்படியே என் தாயின் அரவணைப்பிலேயே நான் வாழ்ந்து வந்தேன். பெரியவனானதுக்கு பிறகு கூட. அம்மா
இளங்கோ, கண்ணா வந்துட்டியாடா? ஏன்பா ஒரு மாதிரி இருக்க? ஏன்பா மூஞ்செல்லாம் வாடி இருக்கு? ஒரு வாரத்துல எப்படி ஆயிட்டியாடா? ராஜா, உன் உடம்புக்கு என்னப்பா?
போமா, அந்த ஹாஸ்டல் சாப்பாடு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அந்த ஹாஸ்டல்ல எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. நான் சரியா சாப்பிட்டு தூங்கி 3 நாள் ஆகுது.
தெய்வமே, 3 நாள் சாப்பிடலன்னா உடம்பு என்னத்துக்கு பாவுறது? வாக்கண்ணா, போய் சாப்பிடலாம். சாப்பிடுமா.
அம்மா, நீங்க ஏம்மா டல்லா இருக்கீங்க?
நான் எப்படி இருந்தா என்னடா? என் ராஜா, நீ நல்லா இருந்தாலே எனக்கு போதும். சாப்பிடுமா.
நீங்களும் சாப்பிடுங்கம்மா.
நீ சாப்பிடியா? இளங்கோ, ஏண்டா திடீர்னு புறப்பட்டு வந்துட்ட?
சொல்றதுக்கு எனக்கே வெக்கமா இருக்குமா. நான் இவ்வளவு பெரிய பையனாகியும் உங்களை பிரிஞ்சு என்னால இருக்க முடியல.
அப்படியெல்லாம் சொன்ன உன் படிப்பு என்னத்துக்கு தான் ஆவறது? நீ படிச்சு பட்டம் வாங்க வேண்டாம்.
அதுக்கு தாமா சொல்றேன், நீங்களும் என் கூடவே பட்டணத்துக்கு வந்துருங்க. காலேஜுக்கு பக்கத்திலேயே ஒரு சின்ன வீடா எடுத்துக்கிட்டு இருந்துருவோம். அப்பதான் நானும் நிம்மதியா படிக்க முடியும். அம்மா, அம்மா, பனியன் எங்கம்மா?
இங்க இருக்கியா? ஐயோ, என்னையா இது? வெந்நீர் வைக்கிறதுக்கு உனக்கு என்னையா அவசரம்? இப்படி பச்சை தண்ணியை ஊத்திட்டு வந்து நிக்கிறியே. ஏன் அப்படி சொல்ற பேச்ச கேட்க மாட்டேங்க? ஜலதோஷம் வந்தா என்னையா செய்வேன்?
எங்க அம்மா பக்கத்துல இருக்கப்போ எனக்கு ஒரு தோஷமும் வராது.
சரி சரி, பனியனை மாட்டிட்டு பலகாரம் சாப்பிடவா?
அம்மா, இன்னைக்கு என்ன பலகாரம்மா?
உனக்கு பிடிச்சதாண்டா.
இடியாப்பம்மா?
வா வா. இளங்கோ, இளங்கோ, பாலை குடிச்சிட்டு படுத்துக்கோப்பா.
எனக்கு வேண்டாம்மா, தூக்கம் வருது.
அப்படி சொன்னா எப்படிப்பா? பால் தானே, சாப்பிடுமா. இன்னும் கொஞ்சம் தானேடா இருக்கு.
அம்மா, எனக்கு தூக்கம் வருது, விளக்க அணைச்சிருங்க.
சரி.
இப்படியே என் வாழ்க்கையில எந்த கோணத்துல பார்த்தாலும் என் தாய் தான் என் கூட இருந்தாங்க. அவங்க இறந்ததும் நான் தற்கொலை செஞ்சுக்க தயாராயிட்டேன். என்னை தடுத்த என் நண்பர்கள் அந்த ஊர்ல இருந்தா நிம்மதியா இருக்க முடியாதுன்னு இந்த ஊருக்கு மாற்றலாக ஏற்பாடு செய்தாங்க. இங்கதான் நான் சாரதாவை சந்திச்சேன். அவளை பார்த்த உடனே என் கவலையெல்லாம் மறைஞ்சு போச்சு. அவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால அவ கூட நெருங்கி பழகினேன். துர்பிரச்சாரங்கள் எங்களை பிரிச்சிடும் போல தோணுச்சு. அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா அவ என்னை விட்டு பிரிய முடியாதுங்கிற நம்பிக்கையில அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். சாரதா என் தாய் தான்.
Now I know the pain. Is it so? No, I can't believe it. Hello? Hello, I'll call you later.
I have found out the trouble. இளங்கோவுக்கு வெறும் மனோவியாதி தான். இந்த வியாதிக்கு பேரு எடிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ். தாய்மார்கள் குழந்தைகளுக்கு அளவுக்கு மேல செல்லம் கொடுத்து வளர்க்கறதுல வர்ற தப்பு எது? இதை பத்தி சாரதா கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
சரி டாக்டர், பேசிட்டு.
இளங்கோவோட வெளி மனசுல நீ அவருடைய மனைவி, உள் மனசுல நீ அவருடைய தாய். சாரதா, விஷயம் என்னன்னா இளங்கோவுடைய அம்மா உன்னை போலவே இருக்கும். உன்னை பார்க்கும்போது அம்மாங்கிற எண்ணம் அவருக்கு வருது. கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்ட் அல்லது அன்கான்சியஸ் மைண்ட்னு சொல்லுவாங்களே, வெளி மனசு உள் மனசு. வெளி மனசு நம்முடைய அறிவுக்கு கட்டுப்பட்டது, உள் மனசு வெளி மனசையே கட்டுப்படுத்தும் சக்தி உள்ளது. அவர் தூங்கும்போது தாயோட தூங்கி பழக்கம். மற்ற நேரங்கள்ல எப்படி இருந்தாலும் படுக்கைக்கு வரும்போது உங்களை தாயா நினைக்கிறாரு. அதனால அவரை குணப்படுத்துறது உன் கையில தான்மா இருக்கு. நீ ரெண்டு விதத்தில் செயல்பட வேண்டும். ஒன்று, தாய்க்கும் உனக்கும் உள்ள வித்தியாசங்களை காட்ட வேண்டும். ரெண்டு, காமவெறிக்கு அவரை அடிமையாக்க வேண்டும். ஒரு மனைவி தன் கணவனிடம் எதையுமே மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் முன்னால் எதையும் காட்ட தயங்கக்கூடாது. பச்சையா சொன்னா நீ அவரை செக்ஸுக்கு அடிமையாக்கணும். அவர் உன்னுடைய புருஷன் அல்லவா, அதுல ஒரு தவறும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையின் வெற்றி உங்க கையில தான் இருக்கு.
குழந்தை, அதெல்லாம் வச்சுட்டு நீ போலாம். என்ன மன்னிச்சிருங்க அத்தா, இனிமே நான் உங்களை விட்டுட்டு போவே மாட்டேன்.
நீதான் என்ன மன்னிக்கணும் சாரதா. நான் உனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டேன்.
இனிமே அப்படிலாம் நினைக்க கூடாது. எவ்வளவு மெலிஞ்சு போயிட்டீங்க தெரியுமா?
நீ வந்துட்டில்ல, இனிமே என் உடம்பு தேறிடும்.
முதல்ல நீங்க ஷேவ் பண்ணிக்கணும், அப்பதான் நான் உங்ககிட்ட பேசுவேன்.
இதோ இப்பவே ஷேவ் பண்ணிக்கிறேன். நாம ரெண்டு பேரும் இன்னைக்கு எங்கேயாவது வெளியே ஜாலியா சுத்திட்டு வரலாம்.
இன்னும் பேசிட்டு இருக்கீங்களே, புறப்படுங்க.
கண்ணோடு பார்க்கும் மோகம் கையோடு சேர்த்தால் தீரும். கண்ணோடு பார்க்கும் மோகம் கையோடு சேர்த்தால் தீரும். அருகே வருக கண்ணா. கண்ணோடு பார்க்கும் மோகம் கையோடு சேர்த்தால் தீரும். அருகே வருக கண்ணா. பூச்செண்டு வந்தாடும் போது சுகம் பொன் வண்டு மோதாமல் ஏது? பூச்செண்டு வந்தாடும் போது சுகம் பொன் வண்டு மோதாமல் ஏது? அதில் தேன் என்பது தினம் நீ உண்பது, ஒரு தீராத ஆனந்தம் நான் காண்பது. கண்ணா தழுவுங்கள் ஒரு முறை கனல் பறக்க, நெற்றி தடவுங்கள் அதில் ஒரு சுகம் பிறக்க. தழுவுங்கள் ஒரு முறை கனல் பறக்க, நெற்றி தடவுங்கள் அதில் ஒரு சுகம் பிறக்க. பேசுங்கள் ஆயிரம் மொழி பிறக்க, இந்த பெண்ணுக்கு என்றென்றும் நினைவிருக்க. கண்ணா கண்ணோடு பார்க்கும் மோகம் கையோடு சேர்த்தால் தீரும். நதியினில் ஓடங்கள் மிதப்பதென்ன, அங்கு நாணலும் தென்றலும் கலப்பதென்ன? மனிதர்கள் உறவினில் அதிசயமா, மனிதர்கள் உறவினில் அதிசயமா, சொந்த மனைவியிடம் இன்னும் ரகசியமா? கண்ணா கண்ணோடு பார்க்கும் மோகம் கையோடு சேர்த்தால் தீரும். அருகே வருக கண்ணா.
Doctor Kovur here. யாரு? சாரதாவா? ம், very good, very good. Saradha, நீ பாதி ஜெயிச்சிட்ட, பயப்பட தேவையில்லை. I am sending a doctor.
Ilango, mister Ilango, உங்க அம்மா இறந்துட்டாங்க. நீங்க தான் அவங்களுக்கு கொள்ளி வச்சீங்க. நீங்க நல்லா வாழணுங்கிறதா உங்க அம்மாவோட விருப்பம். உங்க அம்மா இறந்துட்டாங்க. உங்க அம்மா இறந்துட்டாங்க. She is no more. Mister Ilango, நீங்க நல்லா வாழணுங்கிறதா உங்க அம்மாவோட விருப்பம். உங்க அம்மா செத்துட்டாங்க. உங்க அம்மா செத்துட்டாங்க. She is no more. She is no more. Ilango, mister Ilango, உங்க அம்மா இறந்துட்டாங்க. நீங்க தான் அவங்களுக்கு கொள்ளி வச்சீங்க. நீங்க நல்லா வாழணுங்கிறதா உங்க அம்மாவோட விருப்பம். உங்க அம்மா இறந்துட்டாங்க. உங்க அம்மா இறந்துட்டாங்க. She is no more. She is no more. நீங்க நல்லா வாழணுங்கிறதா உங்க அம்மாவோட விருப்பம். உங்க அம்மா இறந்துட்டாங்க. உங்க அம்மா இறந்துட்டாங்க. She is no more. She is no more. பயப்பட வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல எழுந்துடுவாரு. நான் வரேன்.
சாரதா, சாரதா, இன்னுமா நீ ரெடி ஆகல?
சாரதா, சாரதா, இன்னைக்கு நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
ராஜா கண்ணே,
டே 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 டே, படாத பாடுபட்டு கிடைச்ச வாரிசுடா. சும்மா முத்தம் கொடுத்துட்டு இருந்தா இப்படி?
ஒரே ஒரு முத்தையா.
ஒரே ஒரு முத்தம், முத்தான முத்துடா. அடாடாடாடாடாடா, முத்தான முத்தல்லவோ, முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, சத்தான மொழி அல்லவோ, கடவுள் தந்த பொருள் அல்லவோ.
கடவுள் தந்த பொருள் அல்லவோ.
அப்பா இருக்காரு. குழந்தை அழுது.
எல்லாம் மாமா பாத்துக்குவாரு, வா வாயே.
எங்க கூப்பிடுறீங்க?